ஏங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க வீட்லேயும் சண்டை போட்டுப்பாங்க.
சொல்லு தாமரை. ஆ ஆமாம்
அஹ் சண்டை போட்டுட்டு இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. ஆனால் பசங்களாம் நம்மளா பேசிப்போம்.
ஆமாம்.
அது மாதிரிலாம் உங்களுக்கு நீங்கள் பேசியிருக்கீங்களா? இல்லை பேச மாட்டீங்களா? உங்கள் வீட்டில் சண்டை போட்டால் நீங்களும் பேசாமல் இருப்பீங்களா, பேசுவீங்களா?
ஒரு சில வீட்டில் எப்படி பண்ணுவாங்கன்னா, பெரியவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க சொந்தக்காரங்களுக்குள்ளே. ஒன்று சொத்து பிரச்சனையாக இருக்கும், இல்லை கொடுக்கல வாங்கல ஏதாவது பிரச்சனையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
இது மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரியவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா பெரியவங்க வந்து பசங்கிட்ட சொல்லுவாங்க, ஏய் அவங்ககிட்ட பேசக்கூடாதா, அவங்க நம்மளுக்கு செட் ஆகாது, அந்த அம்மா என் மேலே மண்ணவாரி போட்டாங்க, ஏய் என் மேலே சத்தியம் பண்ணிட்டா, அது இதுன்னு சொல்லுவாங்க.
ம். <laughs>
நம்ம ஊரில் பண்ணுற ஒரே வேலை என்னன்னா மண்ணவாரி போடுவாங்க, சத்தியம் பண்ணிப்பாங்க.
அது
இதுக்கப்புறம் அவன் வீடு பக்கமே வர மாட்டேன்டா, என் ஆத்தா மேலே சத்தியம்டா அப்படின்னு போயிடுவாங்க. பெத்தவங்க மேலே, என் பொண்டாட்டி மேலே சத்தியம்டா, என் பிள்ளைங்க மேலே சத்தியம்டான்ட்டு எல்லார் மேலேயும் அவர் மேலே சொல்ல மாட்டார், என் மேலே சத்தியம்டான்ட்டு எல்லார் மேலேயும் சத்தியம் பண்ணிட்டு வந்து சொல்லுவார்.
பாவம். அது
இதுக்கப்புறம் வந்து அவங்ககிட்ட பேசவே கூடாதுன்னு. ஆனால் வந்து இப்போ ஒரு சில பசங்க என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே இருப்பாங்க, அவங்ககிட்ட மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பேச மாட்டாங்க பசங்கிட்ட.
ஆ. ஆமா. ம்.
ஆனால் ஒரு சில பசங்க என்னன்னா, அவங்களுக்குள்ள என்ன சண்டை இருந்தாலும் இவங்க பேசின்னு இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோன்னா, இப்போ எனக்கு ஒரு மாமா பொண்ணு இருக்காங்க, இல்லை இப்போ மாமா வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு சண்டைனா, இப்போ எங்கள் அப்பா வந்து அப்படி சொன்னாங்கன்னா நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம், ஆனால் நாங்கள் பேசின்னு இருப்போம்.
ஆ. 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 மாமா பொண்ணுகிட்ட.
ஆமாம், மாமா பொண்ணுக்கிட்ட, மாமா பையன்கிட்டயும் பேசுவோம்.
ஏன் மாமா பையன்கிட்ட பேச மாட்டீங்களா? அதே இண்டிவிஜுவலா பொண்ணுன்னு சொல்றீங்க நீங்க.
எக்ஸாம்பிள் ஆ சரி, ஒன்று மட்டும் சொல்ல, மாமா பசங்கிட்டையும் வந்து பேசுவோம் வச்சுக்கோயேன்.
ஆ.
அது வந்து எப்படின்னா, அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிட்டாலும் நாங்கள் வந்து மாமா பசங்க, ஏன்னா எங்கள் ஊரில் எனக்கு பார்த்தோன்னா எங்கள் ரெண்டு அத்தையும் அதே ஊர் தான், ரெண்டு மாமாவும் அதே ஊர் தான், எங்கள் ஆயா தாத்தாவும் அதே ஊர் தான், எப்படி பேசாமல் இருக்க முடியும்?
ஆ. ஆ. உங்க ஊர்ல எல்லாருமே சொந்தக்காரங்க, ஊர் ஃபுல்லா சொந்தக்காரங்க தான் இருக்காங்க.
எனக்கு ஊர் ஃபுல்லாக வேற மாமா தான், எல்லாருமே மாமா பசங்க மாமா.
எல்லாருமே மாமா.
ஆமாம் ஆமாம். ஒரு சில பேருக்கு அது மாதிரி அமையாது. அது வந்து நம்ம இப்போ எங்கள் அம்மா வந்து கல்யாணம் பண்ணி வந்தாங்கல்ல, இப்போ அவங்க கூட பிறந்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களாம் எனக்கு வந்து மாமாவை தான் இருப்பாங்க.
ஆமா. ம்.
ஸோ அதனால் எல்லாருமே பார்த்தா மாமா முறையாக தான்
ம். எத்தனை மாமா இருந்தாலும் எத்தனை அத்தை இருந்தாலும் நீங்க என்னதான் கல்யாணம் பண்ணிருக்கீங்க.
லாஸ்ட்டாக ஒன்றை தான் வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குது.
<laughs> விதி.
அதாவது விதி யாரை விட்டுதுன்ற மாதிரி, அதாவது என்ன சொல்றது, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்ற மாதிரி எழுதி வச்சிட்டாரு அன்னைக்கு.
அதுதான் என்னன்னு எப்படி அது பாசிட்டிவா நினைக்கிறதா?
அதை என்னால் மாற்ற முடியல. இப்போ நம்ம வந்து கதைக்கு வருவோம். என்னன்னா சொல்லுவாங்கல்ல, அதாவது ஆடு வந்து பகை குட்டி வரும்னு சொல்லுவாங்க இந்த பழமொழி.
<laughs> ஆ. ஆ. ஆமா.
எதுக்கு இதை சொல்கிறாங்கன்னா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க.
ம்.
மாமா பொண்ணுக்கிட்ட நான் பேசிக்கிறேன், மாமா பையன்கிட்ட பேசிக்கிறேன்னா, அந்த மாமாவோட ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்க சொல்லுவாங்க ஆடு வந்து பகையான் குட்டி உறவான் அப்படின்ட்டு போவாங்க.
ம். ம். ம்.
எதுக்குன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டோமா, இதுங்க ரெண்டு வந்து பேசுதான் அப்படின்ட்டு ஒரு குத்தி காட்டு போவாங்க. அது வந்து டைரெக்டாக சொல்ல மாட்டோம், நம்மளுக்கு அப்போ புரியாது சின்ன வயசுல.
ம். <laughs>
என்னடா சொல்கிறானுங்க, ஆடு பகை குட்டி வருவா, என்னடா சொல்கிறானுங்க, ஆடு என்ன பண்ணுது குட்டி என்னடா பண்ணுது நான் வச்சு கிடப்பேன்.
<laughs>
இது மாதிரி இதுதான் வந்து ஊரில் சொல்லுவாங்க. அதே மாதிரி எதிர் வீட்டு பெரியம்மா நிறைய பேர் நான் சொல்லி கேட்டுருக்கேன். ஓகே மக்களே, இது எது சொல்கிறேன்னா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் பசங்களாம் பேசின்னு இருப்பாங்க. இது மாதிரி உங்களுடைய அனுபவத்தில் நீங்களுமே வந்து அப்பா அம்மா சண்டை போட்டு இருப்பாங்க, ஆனால் நீங்கள் பேசின்னு இருந்திருப்பீங்க.
ம்.
நீங்கள் இது மாதிரி ஏதாவது பழமொழி கேள்விப்பட்டிருந்தா, இல்லை நீங்கள் இது மாதிரி பேசியிருந்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இது மாதிரி நடந்திருந்தா அதையுமே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்கள்.
ஓகே.
ம்.